நீங்கள் எப்போதாவது நடு இரவில் இந்த உலகமே ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது தனிமையில் விழித்திருந்து உங்கள் கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தி, யா அல்லாஹ், என் விதியை மாற்று, என் கஷ்டங்களுக்கு ஒரு முடிவைக் கொடு என்று மனமுருகி கேட்டதுண்டா? உங்கள் இதயம் பாரமாகி வார்த்தைகள் வராமல் கண்ணீரே உங்கள் மொழியாக மாறிய தருணங்கள் உங்கள் வாழ்வில் உண்டா? அப்படிப்பட்ட உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. உங்கள் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியான அல்லாஹ்விடம் நபிமார்கள் கையேந்தி கேட்ட கேட்ட மாத்திரத்திலேயே அங்கீகரிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த துவாக்களைப் பற்றித்தான் நாம் பார்க்கப் போகிறோம். உங்கள் பிரார்த்தனைகள் ஒருபோதும் நிராகரிக்கப்படாத அந்த பொன்னான நேரத்தைப் பற்றியும் அதில் நாம் என்ன கேட்க வேண்டும் என்பதைப் பற்றியும் ஆழமாக தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள். நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு மூலையில் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சிலருக்கு அது கழுத்தை நெரிக்கும் கடன் சுமையாக இருக்கலாம். இன்னும் சிலருக்கு அது தீராத நோயாக இருக்கலாம். வேறு சிலருக்கு குழந்தை பாக்கியமில்லையே என்ற ஏக்கமாகவும், சிலருக்கு நல்ல வாழ்க்கைத் துணை அமையவில்லையே என்ற கவலையாகவும், பிள்ளைகளின் எதிர்காலம் என்னவாகுமோ என்ற பயமாகவும் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வின் கருணைக் கடலின் ஒரே ஒரு துளி போதும் நம் கவலைக் கடல் முழுவதையும் வற்றச் செய்வதற்கு. அந்த கருணையை அடைவதற்கான ஒரு மிகச் சிறந்த வழிதான் தஹஜ்ஜுத் தொழுகை. நமக்கு எது நல்லது, எது கெட்டது என்று முழுமையாக நமக்குத் தெரியாது. ஆனால் அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன். எனவே நம்முடைய குறுகிய அறிவைக் கொண்டு கேட்பதை விட அல்லாஹ்வின் பரந்த ஞானத்திடம் நம்மை ஒப்படைப்பதுதான் புத்திசாலித்தனம். அதற்கான ஒரு அற்புதமான துஆ இது. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم، وأنت المستعان وعليه البلاغ، ولا حول ولا قوة إلا بالله. யா அல்லாஹ், உன்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் எந்த நன்மைகளையெல்லாம் கேட்டார்களோ அந்த நன்மைகளை நாங்களும் உன்னிடம் கேட்கிறோம். அவர்கள் எந்த தீமைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த தீமைகளிலிருந்து நாங்களும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். நீயே உதவி தேடப்படுபவன். உன் செய்தியை எத்தி வைப்பதே எங்கள் கடமை. பாவங்களிலிருந்து விலகிக் கொள்வதும் நன்மை செய்யும் ஆற்றலும் அல்லாஹ்வைக் கொண்டே தவிர வேறு இல்லை. இந்த துஆவின் அழகை பாருங்கள்.